அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த ஹாஜிமார்களே, நம்ம மக்காவுடைய ஜியாரத் முடிச்சுட்டு madina போகிற வழியில் சுமார் 316 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பத்ர் என்ற இடத்துக்கு தான் நம்ம வந்து இன்னைக்கு ஜியாரத் போகிறோம். அந்த ஜியாரத்தில் நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 3 இடங்கள். ஒன்று வந்து மஸ்ஜிதுல் அல் அரிஷ், ஜபல் அல் மலாய்க்கா, மூன்றாவது சுஹதாயே பத்ர். இது வந்து பத்ருடைய பேட்டில் ஃபீல்டு. பத்ரை பற்றியான முக்கியமாக ரமலான் மாதம் 17ஆம் தேதி வந்துருச்சு அப்படின்னாலே எல்லா பள்ளிவாசலிலும் பத்ருடைய யுத்தத்துடைய முக்கியத்துவத்தை நமக்கு எடுத்து உரைப்பாங்க. நம்ம பத்ருடைய பயானாக இதை கொண்டு போயிட்டோம் இந்த காணொலி அப்படின்னா இது பயான் வீடியோவாக போயிடும். நம்ம வந்து ஜியாரத் பார்வையிடுதலை பற்றி தான் நம்ம இங்கே சொல்ல போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற ஒன்று ஒன்றையும் நம்ம இங்கே அதை பற்றி ஒரு சிறிய நினைவூட்டல் தான் இந்த காணொலியுடைய மிக முக்கியமான நோக்கம். இப்போ இந்த பேட்டில் ஆஃப் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் வரலாற்றில் போர் வல்லுநர்கள் என்று சொல்லுவாங்க. அவங்க வந்து அவங்களே சிலாகித்துக்கும் அளவுக்கு இந்த பத்ருடைய ஃபீல்டு இருந்தது. காரணம், அல்லாஹ்வுடைய உதவி மட்டும் இல்லைன்னா இந்த பத்ர்ல முஸ்லீம்கள் படை வென்றிருக்கவே முடியாது. காரணம், அந்த பக்கம் 1000 பேர்களும் இந்த பக்கம் வெறும் 300 பேர்களும் மட்டுமே. இதை பற்றியான அதிகமான பயான்கள் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. ஆனா இன்னைக்கு இந்த பத்ர் வந்து நமக்கு நின்று சொல்லக்கூடிய இடம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையான ஈமானோடு இருக்கக்கூடிய சிறு சிறு படைகள் தான் அல்லாஹ் பெரு பெரு படைகளை வென்றிருக்கான். அதுதான் வந்து இந்த வரலாற்றுல மிக முக்கியமானது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து 14 சுஹதாக்கள் அடக்கம் செய்ய இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கல்வெட்டில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூட முக்கியமான இடம் அப்படின்னா மஸ்ஜித் அல் அரிஷ். இந்த பள்ளிவாசல் கண்மநாயகம் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல இருந்து தான் பத்ர் யுத்தத்திற்கு ஒரு நாள் முன்பாக அல்லாஹ்விடம் தேம்பி தேம்பி அழுதார்கள். யா அல்லாஹ், என்னுடைய இந்த படையினர் தோற்றுவிட்டால் நாளை உன்னை புகழ்வதற்கு, உன்னுடைய மார்க்கத்தை மேலோங்குவதற்கு இல்லாமல் ஆகிவிடுவார்கள் என்று அழுது அழுது துவா செய்த இடம்தான் இந்த மஸ்ஜித் அல் அரிஷ். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது ஜபல் அல் மலாய்க்கா. இந்த ஜபல் அல் மலாய்க்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குரானில் தெளிவாக சொல்கிறார், நாம் முஸ்லிம்களுடைய படைகளுக்காக வேண்டி அவர்களை வெல்வதற்காக வேண்டி 1000 மலக்குகளை இறக்கினோம் என்று. ஜபல் அல் மலாய்க்கா. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இடங்களை வந்து முஸ்லிம்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு இடம். நாம் நம் எளிமையான முறையில் இஸ்லாத்தை நாம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இஸ்லாம் நமக்கு எப்படி வந்து சேர்ந்தது என்பதற்கான மிக முக்கியமான அத்தாட்சிகள் ஒன்றுதான் இந்த பத்ர். இது போன்ற இடங்களை காணக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எங்களுக்கும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.